தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாங்கள் வந்து இந்தியாவுக்கு போகிறதுக்காக திருவனந்தபுரம் தான் எங்களுடைய டெஸ்டினேஷன். ஆனால் Singapore வழியாக வாரோம். Singapore இல் 14 மணி நேரம் பிரேக். ஏறக்குறைய Singapore ஏர்லைன்ஸ் 6 மணிக்கு Singapore வருது. அதுக்கப்புறம் எங்களுக்கு இந்தியாவுக்கு ராத்திரி 8 மணிக்கு பிறகு தான் ஃப்ளைட். ஸோ நாங்கள் என்ன பண்ணலாம்னா Transit எடுத்து வெளியே போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வரோம். நான் ஏறக்குறைய ஒரு 10 வருஷத்துக்கு பிறகு தான் இப்போ Singapore வழியாக இந்தியாவுக்கு போகிறேன். ஏன்னா முன்னால் திருவனந்தபுரத்துக்கு போகிறதுக்கு பெரிய ஆப்ஷன்லாம் கிடையாது. கல்ஃப் வழியாக ஃப்ளைட் கிடையாது. ஆனால் இப்போ நிறைய ஆப்ஷன் இருக்கிறதுனால ஜெனரலாக எது சீப்போ அது வழியாக யூஸ் பண்ணுறது. அதனால் Singapore ஃப்ளைட் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும், அதனால் யூஸ் பண்ணதில்லை. ஆனால் Singapore Airport அன்னைக்கு எப்படி பார்த்தோம் எவ்வளோ அழகாக இருந்தோ அதை விட அழகாக அதிகமாக இருக்குது. அவங்க அப்கிரேட் பண்ணுறதும் சரி எல்லாமே Singapore Airport ஐ பீட் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு அவங்க அதை அழகாகவும் நீட்டாகவும் அதை ஃபெசிலிட்டியோட மெயின்டைன் பண்ணுறாங்க. Singapore யாருடைய எனக்கு Singapore துபாயை கம்பேர் பண்ணாக்கி துபாய் Airport அழகாக இருக்கும், ஆனால் ஷாப்பிங் மால் மாதிரி இருக்கும், ஃபெசிலிட்டிஸ் கிடையாது. அவங்க ஷாப்பிங் கொடுக்குற இம்பார்ட்டன்ஸுக்கு வந்து ஒரு ஏர்போர்ட்டுடைய ஃபெசிலிட்டி கொடுக்குற டாய்லெட்டோ இல்லை மற்ற ரெஸ்ட் எடுக்கிற இடங்களோ அந்த மாதிரி ஃபெசிலிட்டி இது பெரிய அளவில் இருக்காது. ஆனால் Singapore ஏர்லைன்ஸ் ஷாப்பிங் மாலாக இருந்தாலும் ரொம்ப ஃபெசிலிட்டியோட Airport எப்படி இருக்கணுமோ அப்படி அந்த அளவுக்கு இருந்த மாதிரி இருக்கும். எனக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்து, அதாவது நிறைய Transit பேசஞ்சர் இருப்பதனால நம்ம வந்து Immigration எங்கே இருக்கணும் அப்படின்னு போய் கேட்டேன். அவர் ட்ரெயின் எடுத்து போச்சுன்னார். இங்கே ஸ்கை ட்ரெயின் ஒரு ட்ரெயின் உண்டு. இங்கே 4 டெர்மினல் இருக்குது. 4 டெர்மினல் கனெக்ட் பண்ணுறது ஸ்கை ட்ரெயின் கனெக்ட் பண்ணும். அது வழியாக எடுத்து போய் அரைவலுக்கு போங்க அப்படின்னாரு. ஓகே, ஸோ நாங்கள் ஸ்கை ட்ரெயின் எடுத்துகிட்டு அரைவலுக்கு வாக்காக ஸ்கை ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்கை ட்ரெயின் அரைவலுக்கு ஒரு 2-3 நிமிஷத்தில் வந்துச்சு. ஸோ அரைவலில் இருந்து போகிறாங்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கேமரா கிடையாது, கேமரா கிடையாது.
எனக்கு தெரிஞ்சு அவங்க அரைவல் வந்து எல்லா டெர்மினலுக்கும் ஒரே இடத்துல தான் வச்சுருக்காங்க. நான் நினைக்கிறேன் இது டெர்மினல் 2வாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
அரைவல் Immigration ஹால் அப்படின்னா
அதாவது எல்லா டெர்மினலுக்கும் ஒரே அரைவல். ஸோ அவங்களுக்கு வந்து அந்த Immigration ப்ராசஸ்க்காக அப்படி ஈஸியாக வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
Airport ஆள் என்ன அது அடிக்க முடியாது. என்ன என்ன ஸ்பேஸை பற்றி என்ன?
Singapore சின்ன கண்ட்ரி அப்படிங்கிறதுனால நம்மள மாதிரி இந்த லோக்கல் ஃபாரின் கிடையாது, அவங்களுக்கு எல்லாமே இன்டர்நேஷ்னல் ஃப்ளைட் தான். ஸோ இப்போ நாங்கள் அரைவலுக்கு வரோம். அரைவல் வந்து லார்ஜாகவும் அழகாட்டும், அதாவது அதை பள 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 அப்படின்னு அவங்க அதை பார்க்கும்போதே அது அழகாக இருக்குது. அங்கே போனால் அவங்க வந்து ஒரு ஃபார்ம் பண்ணணும் அப்படிங்கிறாங்க. இப்போ வந்து
No.
Immigration வந்து ஆள் கிடையாது, எல்லாமே ஆட்டோமேட்டட். ஸோ அங்கே வந்து நம்ம இந்தியா மாதிரி ஒரு ஆள்கிட்ட வந்து பாஸ்போர்ட் கொடுத்து அந்த மாதிரிலாம் இல்லை, எல்லாமே ஆட்டோமேட் பண்ணியிருக்காங்க.
தெரியல, என்ன தெரியல.
அதனால என்ட்ரி ஃபார்ம் ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறாங்க.
நாலு போகலாம் போகலாம்.
அதனுடைய லிங்க் கீழே தாரேன். அந்த ஃபார்மை நீங்கள் வந்து 3 நாளைக்கு முன்னால் இருந்தே ஃபில்அப் பண்ணிடலாம்.
Including Singapore citizen, permanent resident.
பேசிக்காக உங்களுக்கு தேவை வந்து உங்களோட பாஸ்போர்ட் இன்ஃபர்மேஷன், நீங்கள் எங்கே போய் தங்குறீங்க, அந்த அட்ரஸ்ஸு, அதுக்கு பிறகு பர்பஸ், அது டூரிஸ்ட்னா டூரிஸ்ட்டு லைக்னா அந்த பர்பஸ் கொடுக்கலாம்.
சரி போமா. ஆன்லைன்
நாங்கள் போன பிறகு அங்கே வந்து நான் முதல்ல வந்து அங்கே இருக்க அந்த பேட் இருக்கலாம், ஐபேட் மாதிரி ஒரு இது வச்சுருக்காங்க, அதை யூஸ் பண்ணலாம். எனக்கு முன்னால் இருந்தவர் அதை யூஸ் என்ன பண்ணாருன்னு தெரியல, ஹேங் பண்ணி விட்டார். ஸோ அது வந்து பேசிக்கலாக ஹேங் ஆகிடுச்சு. ஸோ அதை யூஸ் பண்ண முடியல.
Restricted side.
அப்புறம் என்ன பண்ணோன்னாக்கி ஃபோனில் அங்கே அந்த இந்த இமேஜை ஸ்கேன் பண்ணி ஃபோனில் அந்த ஆப்பை யூஸ் பண்ணி பண்ணோம். நான் இதான் முதல் தடவை பண்ணுறேன், அதனால் எனக்கு நேரம் அதிகமாச்சு. நான் அந்த லிங்கை உங்களுக்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் இன்கேஸ் Singapore போகிறதா இருந்தாக்கி. ஆனால் 3 நாளைக்கு முன்னாலேருந்தே அதை ஃபில்அப் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் ஃபில்அப் பண்ணிட்டீங்கன்னாக்கி ஸ்ட்ரைட்டாக அது போயிடலாம். உங்களுக்கு வந்து எல்லா நீங்கள் பஸ் வழியாக உள்ளே வந்தாலும் சரி, ஃப்ளைட் வழியாக உள்ளே வந்தாலும் சரி, நீங்கள் இந்த ஃபார்மை வந்து எல்லோரும் பண்ணி தான் ஆகணும். அதனால் பண்ண பிறகு பண்ணாமல் முடியாது. ஸோ பண்ண பிறகு என்ன பண்ணாக்கி அங்கே வந்து நிறைய கவுண்டர் இருக்குது, அங்கே ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்காங்க. அந்த இமிக்ரேஷனுக்கு ஆள் இல்லை, அந்த Immigration automated ப்ராசஸ். அங்கே ஒரு மிஷின் இருக்குது, அந்த மிஷினில் பாஸ்போர்ட் கொடுத்தீங்கன்னாக்கி ஆட்டோமேட்டிக்காக அவங்க வந்து அந்த பாஸ்போர்ட் வந்து உங்களுடைய பாஸ்போர்ட் நம்பரை ஜஸ்ட் இது பண்ணிடுது. அதுக்கு பிறகு என்ன ஆகுனாக்கா அதுக்கு ஒரு கேட் திறக்கும். கேட் திறக்கும் அதுக்கு அடுத்த ஆள் போய் அவங்க
Scan பண்ணியா?
ஃபோட்டோவும் அவங்களுடைய தம் பிரிண்ட்டும் எடுக்கிறாங்க.
Wait, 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 scan. Give me the passport.
நான் எனக்கு ஈஸியாக வெளியே வந்துட்டேன். என் ஒய்ஃப் கொஞ்சம் பிரச்சனை இருந்து அப்புறம் அங்கே வந்து ஒரு லேடி தான் வந்து ஹெல்ப் பண்ணாங்க. ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இருக்குது, அதனால் உங்களுக்கு பெரிய பிரச்சனை இல்லை.
Excuse me. Sorry.
Move back.
Just come.
Tadi pintu buka dah masuk bang. Look at the camera first.
Okay, help பண்ணும்போது ஒரு சின்ன வித்தியாசம் பார்த்தேன். அங்கே இருக்கவங்க வந்து நமக்கும் அவங்க வெளி மற்ற யூரோப்லேருந்து வரவங்களுக்கும் அந்த ட்ரீட் பண்ணுற வித்தியாசம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்க தான் செய்யுது. அப்புறம் நான் அந்த ஃபோட்டோ எடுத்து அதுக்கப்புறம் தம் பிரிண்ட் முடிச்சுட்டு வெளியே வாரோம்.
Please wait for officer to assist.
Wait, wait. Kau jangan sangat ah.
Eh, abang tak kerja, macam tak kerja.
முதல்ல அவர் இதை டவுன்லோட் பண்ணி இதை அப்லோட் பண்ண சொல்கிறாங்க.
வெளியே வந்தாக்கி வெளியே வந்து அதுக்கப்புறம் அந்த லக்கேஜ் கலெக்ட் பண்ணுற இடம்லாம் இருக்குது.
ஓகே, அதுக்கு பிறகு வந்து பாஸ்போர்ட் ஸ்கேன் பண்ண சொல்கிறாங்க. ஆட்கள் கிடையாது இமிகிரேஷனில். ஸோ பேசிக்கலாக அவ்வளோ காம்ப்ளிகேட் பண்ணி இருக்காங்க.
அவங்க இந்த செடி இடியெல்லாம் வச்சுட்டு இருக்க அந்த அழகு வந்து ரொம்ப அழகாக இருந்தது.
சரி, ஓகே, இல்லை இப்போ டாக்ஸி வரேன் எனக்கு எவ்வளோ ஆகும்?
நாங்கள் வந்து எங்களுக்கு லக்கேஜ்லாம் கிடையாது, ஏன்னா Transit தானே. அதனால் taxi பிடிக்கிறதுக்காக வெளியே வந்தோம்.
Okay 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 okay, bye bye. Okay, என்ன சொல்லுவாங்க? Airport இப்படி ஒரு காம்ப்ளிகேட் அதாச்சும் பண்ணாமல் வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம பண்ணாமலே வந்துருக்கலாம்னு நினைக்கிறேன். ஓகே, இது அவங்க எதாவது பண்ணணும் அப்படிங்களா? வழியை தெரியல, இவங்க வழியே தெரியல. அது பேசிக்கலாக பிரெயின் வரைக்கும் போயிட்டு பட் வழி இல்லை. அது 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 பிரெயின் வரும்போது அது அது கான்சன்ட்ரேட் ஆக முடியும். வேறு ஒன்றும் இல்லைனாக்கி அது இல்லை போஸ்ட் பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. பிள்ளைகள் மாதிரி பாப்பா, பிள்ளைகள் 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 ஆக்சுவலாக ஒருக்கா வந்து சீப்பாக வச்சுக்கோமே, பிஸ்னஸ் கிளாஸ் எல்லாம் வரும். இதான் இல்லையா? லிமோசின் அதே பிக்கப் இதான் எனக்கு
டாக்ஸியில் அங்கே வந்து அந்த அந்த கவுண்டரில் அவங்க இது போட்டிருக்காங்க, அந்த இது போட்டிருக்காங்க.
செட்டில் லிமோசின் இதான் எனக்கு.
அது வழியாக அந்த நீங்கள் லைன் காலில் ஒன்றும் இல்லை, லைனில் போனாக்கா அங்கே வந்து ஒரு லேடி இருக்காங்க, அவங்க ஹெல்ப் பண்ணுறாங்க. அவங்க பேசிக்கலாக ஒவ்வொரு டாக்ஸியாக இது பண்ணி போடுறாங்க. ஸோ அங்கே ஒரு பார்கெனிங் சிஸ்டமே கிடையாது, Airport மீட்டர் போட்டுருவாங்க. அதனால் அந்த டாக்ஸியில் ஏறி புறப்பட்டாச்சு.
ஆ, taxi.
Together?
Yes. Champagne.
Okay, number 6.
Thank you.
Bye.
Thank you.
நாங்கள் இருக்க இடமும் அது Airport டுக்கும் நான் போகிற இடத்துக்கும் ரொம்ப ஒன்றும் தூரம் கிடையாது. அதனால் வந்து பெரிய அளவு டாக்ஸிக்காரங்களுக்கு அது தே அவங்க ப்ரிப்பேர் பண்ண மாட்டாங்க.
பையன் மட்டும் இருக்கு.
பட் என்ன பண்ண முடியும், அவர் வந்தவர் எடுத்து ஆகணும், முடியாதுன்னு சொல்ல முடியாது. நாங்கள் லக்கேஜ் வச்சுட்டு இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நம்ம அடுத்த வீடியோவில் வந்து நாங்கள் Singapore க்கு போகிற பாதை, லைக் Singapore க்கு போகிறது, அங்கே பண்ண ஷாப்பிங் அதெல்லாம் விவரமாக பார்க்கலாம்.
Tampines.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.
Do you have to put a belt?
Yes.
Okay.
Tampines where?
Tampines, I'll give you address. This is address.